ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு நான் போன வாட்டி நான் வந்து யாரை பற்றி சொன்னேன்? சிம்ரன் பற்றி சொன்னேன். இந்த வாட்டி உங்களுக்கு வந்து அனுஷ்கா பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன். அனுஷ்கா அவங்க வந்து ரொம்ப வந்து நான் அவங்கள நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். ஒரு ஒரு படத்துலையும் நான் அவரை ரொம்ப ரசிப்பேன். அவ்வளோ அழகாக இருப்பாங்க, ரொம்ப கலராகவும் இருப்பாங்க. நல்லா சிரிக்கும் போது அவ்வளோ ஸ்மைல் வந்து ரொம்ப அது இன்னும் அழகாக தூக்கி கொடுக்கும் அந்த அனுஷ்காவுக்கு. அவங்களுக்கு வந்து அந்த உம்முன்னு இருந்தாவே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் வரும்போது சில இதெல்லாம் யூடியூப்லலாம் பார்ப்பேன். அவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு அவ்வளோ அழகாக வருவாங்க. எல்லாத்துக்குமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, எங்கள் ரிலேஷன்ஸுக்கும் சரி, எல்லாத்துக்குமே அனுஷ்காவை ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து அவங்க எப்படின்னா, அவங்களுக்கு வந்து எப்படின்னா, வந்த புதுசில் வந்து நாங்கள் வந்து பெங்களூர் போயிருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் பெங்களூர் போயிருந்தோம். அப்போ எப்படின்னா, எங்கள் நாத்தனார் இருந்தாங்க. எங்கள் பெங்களூரில் தான் நாத்தனார் இருக்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, வா நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்னது வந்து எப்போமோ நடந்தது, ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்தது. அப்போ தான் எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஒரு புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிறது. அப்போ வந்து பெங்களூர் போயிருந்தோம். அப்போ பெங்களூர் போகும்போது, வா நம்ம எங்கேயாச்சும் சுற்றி பார்த்துட்டு எங்கள் சிஸ்டர் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பெங்களூர் போனோம். பெங்களூர் போனோன்னே அப்போ வந்து போகும்போது வா நம்ம இந்த சினிமா போகலாம் அப்படின்னாங்க. என்ன சினிமான்னு பார்த்தோன்னா அருந்ததி போட்டிருந்தது. அருந்ததி அப்படின்னு போட்டிருந்தது. செம்ம கூட்டம் மேலே கூட்டம், அவ்வளோ கூட்டம் பெங்களூர்லேயே. ரொம்ப பெங்களூர்லலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அதாவது ஒரு சிட்டி வந்து ரொம்ப ஜின்னு ஜின்னுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்போ வந்து நம்ம வாங்க சினிமாக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க எங்கள் வீட்டுக்காரர். சரின்னு சொல்லிட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிருஷ்ணர் கோயில் ரொம்ப ஃபேமஸ், அங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ வந்து நான் அந்த அருந்ததி பார்க்கும்போது அனுஷ்காவை அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள நான் பார்க்குறேன். அப்படியே பிரமிச்சு அப்படியே பார்க்குறேன், இப்படியே பார்க்குறேன். அனுஷ்காவை அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகாக இருக்குந்தாங்க. அவங்க கடவுள் கொடுத்த வரம் தான் நான் சொல்ல முடியும். சிரிக்கும் போது அவ்வளோ அழகாக இருந்தாங்க. சூப்பர் நடிப்புங்க. அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே அருந்ததிலேயே நல்லா நடிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நடிப்பு இருக்குது, திறமை இருக்குது, அழகு இருக்குது. அவங்களுக்கு வந்து ராணி வேஷம் போட்டால் அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்களுக்கு வந்து ரெண்டு படம் ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆச்சு. பாகுபலி, அருந்ததி. பாகுபலி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுங்க. அப்படியே பாகுபலினா நம்ம ஊரில் தான் பார்த்தோம். நம்ம ஃபேமிலியே போனோம், ஒரு 10 பேர் ஃபேமிலியே போனோம். அதே அப்போ வந்து நாங்கள் வந்து அருந்ததி போகும்போது ரொம்ப அழகாக இருந்தாங்க. எங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர். ஆமாம் ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்காங்க, இந்த அழகெல்லாம் வந்து இங்கே எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா கிண்டல் அடிப்பாங்க என்ன நம்மளெல்லாம் பார்த்து, சரி இந்த அழகு மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்ததே இல்லை, இவங்கெல்லாம் புதுசு புதுசாக எங்கே தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்களே தெரியல அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் அனுஷ்காவை, ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டீசெண்டாக நடிப்பாங்க. அதே மாதிரி சூர்யா படத்தில் சிங்கம்ல நடித்தாங்க, அதுலேயும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விக்ரம் கூடலாம் நடித்தாங்க. ரொம்ப பேர்கிட்ட நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெலுங்கு படத்தில் ரொம்ப டாப்பு, தெலுங்கில் வந்து ரொம்ப டாப்பாக நடிச்சிருக்காங்க. அங்கேயும் ஃபேமஸ் ஆகிட்டாங்க. தென்னிந்தியாவிலேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ரிலேஷன்ஸ் சொன்னாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க பார்க்கும் போது எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எந்த மாநிலம் தான் என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. சிரிக்கும் போது ரொம்ப அழகு, என்ன ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப அழகாக ஸ்டைலாக இருப்பாங்க. இப்படியே சிரிப்பாங்க பாருங்கள், அது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிரிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களோட ஃபேன், நான் வந்து அவங்களோட ஃபேன்ஸு தான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு ஃபேவரட் Acterss வந்து எனக்கு வந்து சிம்ரனுக்கு அடுத்தது எனக்கு அனுஷ்கா தான் சொல்ல முடியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அனுஷ்காவை. எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க ரொம்ப அழகாக இருக்கும், அந்த அழகுக்கோசமே நான் சினிமாவுக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா அவங்களுக்கு எல்லாமே திறமை இருக்குது. அவங்கள மாதிரியே அழகாக ஷைனிங்காக இருக்கணும்னா நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன், Beauty Tips சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ரோஜா இதழ் இருக்குல்ல, ரோஜா இதழ், ரோஜா பூ இருக்குல்ல, அதில் பால் விட்டு அரைச்சிக்கோங்க. ரோஜா இதழில் மில்க்கு வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதோட ஒரு ஸ்பூன் பைத்தம் பருப்பு, பைத்தம் மாவு, பைத்தம் பருப்பு நீங்கள் மிக்சியில் போட்டாலும் சரி, மாவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, பைத்தம் மாவு பைத்தம் மாவு ஒரு ஸ்பூன் போட்டு ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்லேயும் கழுத்துலேயும் போடுங்களேன். அனுஷ்கா மாதிரி ஷைனிங்காக இருப்பீங்க. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவில் பாருங்களேன், யூடியூப் வீடியோவில் அனுஷ்காவோட ஃபேஸ் பாருங்களேன், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அவங்களோட ஃபேஸெல்லாம் ரொம்ப ஷைனிங்காக. த்ரிஷா அவங்க இருக்காங்களா, அவங்களும் ரொம்ப ஷைனிங்காக பள பள பளன்னு இருப்பாங்க. த்ரிஷாவும் ஒரு அழகு, அனுஷ்காவும் ஒரு அழகாக இருப்பாங்க. நயன்தாராவை பார்த்தீங்கன்னா அவங்களும் பள பள பளன்னு இருப்பாங்க, ஷைனிங்காக இருப்பாங்க. அவங்களாம் எங்கேருந்து தான் வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அந்த ஃபேஸ்லலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி இவங்களெல்லாம் பாருங்களேன். இவங்களெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன டிப்ஸு நீங்கள் எடுத்துக்கிட்டாவே நீங்கள் ஒரு முக்கால்வாசி நீங்கள் ஷைனிங் ஆகிடுவீங்க.
ஏன்னா நீங்கள் அடிக்கடி போடணும். அந்த நான் சொன்ன டிப்ஸு வந்து ரோஜா இதழ், பால், பைத்தம் மாவு, ரோஸ் வாட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்லேயும் நீங்கள் கழுத்துலையும் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு ஃபேஸ் வாஷ் கழுவிட்டிங்கன்னா சோப்பெல்லாம் போடக்கூடாது. வாரத்துக்கு 2-3 நாள் நீங்கள் போட்டிங்கனாவே அந்தோட அழகு, நயன்தாராவோட அழகு, த்ரிஷாவோட அழகு, அனுஷ்காவோட அழகு அதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு முக்கால்வாசி வரும். முழுசாக வராது, முக்கால்வாசி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.